மோசே ஆண்டவர் சந்தித்த போது மோசே முதல்ல கேட்ட, ஆண்டவர் நாமம் என்ன ஆண்டவரே, ஜனங்களுக்கு நான் என்ன சொல்லுவேன்? அவ்வளவுதான் மோசேக்கு இருந்த அறிவு. ஆனா கர்த்தரோடு நெருங்க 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 மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக இருப்பதை காட்டிலும், ஒரு பெரிய லீடரா அவன் இருப்பதை காட்டிலும் அவன் விரும்பினது தேவ சமூகத்தில் அமர்ந்திருப்பது. தேவ சமூகத்தில் நாற்பது நாள் இருக்கிறான். நாற்பது நாள் முடிஞ்சாச்சு. உடனே ஆண்டவரே இந்த வருஷம் நாற்பது நாள் உபவாச ஜெபம் முடிஞ்சிட்டு இனி அடுத்த வருஷம் நாற்பது நாள் பார்ப்போம் சொல்லல. அவன் நாற்பத்தி ஓராவது நாள் அவன் கேட்டது என்ன தெரியுமா? உங்க சமூகம் என் முன்னாடி செல்லலைன்னா நான் இங்கிருந்து ஒரு ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்க மாட்டேன். இயேசுவின் நாமத்தில் இப்படி சொல்லுகிறேன், அவர் சமூகத்தில் நீ விரும்பி உட்கார்ந்தால் அவர் சமூகம் உனக்கு முன்பாக விரும்பி செல்லும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் சமூகத்தை நீ விரும்பினால் அவர் சமூகம் உன்னை விரும்பும். ஆமென், ஆமென். பாருங்க, மோசே புறப்பட்டு செல்லுகிறான். எப்படி சூரிய சந்திரன் தானாய் பிரகாசிக்காது சூரியனிடத்திலிருந்து ஒளியை பெற்று வெளிச்சத்தை கொடுப்பது போல தேவ சமூகத்திலிருந்து அவருடைய மகிமையை பிரசனத்தை கண்ட மோசே மலையிலிருந்து இறங்கின போது அதுவரை அவனை அற்பமாய் பார்த்தவர்கள், அதுவரை அவன் செய்த எல்லாவற்றுக்கும் குற்றம் சாட்டினவர்கள், முறுமுறுத்தவர்கள் இப்பொழுது அவனுக்கு முன்பாக தலையை தொங்க போட்டு நிற்கிறாங்க. காரணம் என்ன? மோசேயின் முகம் பிரகாசித்தது. மோசேயின் முகம் பிரகாசித்தது. ஆமென். அவரோடு இருக்கணும். அதுதான் வாசனை கொடுக்கும், நமக்கு வெளிச்சத்தை கொடுக்கும், ஆசீர்வாதத்தை கொடுக்கும். இரண்டாவதாக அவருடையவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஆமென். உன்னத பாட்டின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரத்தின் அதனுடைய மூன்றாவது வசனம்.
காட்டு மரங்களுக்குள்ளே கிச்சிலி மரம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரருக்குள்ளே என் நேசர் இருக்கிறார்.
காட்டு மரங்களுக்குள்ளே கிச்சிலி மரம் எப்படி இருக்கிறதோ அப்படியே ம் ம் நேசரின் நிழலில் வாஞ்சையாய் உட்காருகிறேன்.
அதன் நிழலிலே வாஞ்சையாய் உட்காருகிறேன். அதன்
ஹல்லேலூயா. போதும். நேசரின் நிழலில். முதலாவது அவருடையவர்கள் முட்களுக்குள்ள லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ அப்படி இருப்பாங்க. ரெண்டாவது அவருடையவர்கள் எப்படிப்பட்டவர்களா இருப்பார்கள், என்ன செய்வார்கள்? அவருடைய நிழலில், அவருடைய சமூகத்தில் வாஞ்சையாய் உட்காருவார்கள். ஆமென் சொல்லுங்க. சங்கீதக்காரன் சொல்லுகிறான், கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்ன போது, இப்ப நான் கேட்கறதுக்கு உண்மையா ஆன்சர் பண்ணணும். கர்த்தருடைய சமூகத்துல நான் மகிழ்ச்சியா கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் என்பதை அறிந்ததும் நான் மகிழ்ச்சியா வந்தேன்னு சொல்றவங்க மட்டும் கையை தூக்க வேண்டாம். எதுக்கு பத்து பேர் தூக்குனா நம்மளும் ஆட்டோமேட்டிக்கா தூக்கிடுவோம். ஆனா உண்மையில அந்த சந்தோஷம் இருக்குதா? தேவ சமூகம் நான் வாஞ்சையாய் உட்கார்ந்து இருக்கிறேன். ஹல்லேலூயா. வாஞ்சையாய் உட்கார்ந்து இருக்கிறேன். இந்த வாஞ்சை பிரியமானவர்களுக்குள்ளே வர காரணம் என்ன? காரணம் என்னவென்றால், இரண்டாவது வசனம், ஒன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம்.
அவர் தமது வாயின் முத்தங்களால் என்னை முத்தமிடுவாராக.
ம் ம்
உமது நேசம் திராட்சை ரசத்தை பார்க்கிலும் இன்பமானது.
நேசத்தை நினைக்கிறாள். நேசரின் நிழலில் உட்கார நேசர் பாராட்டின நேசத்தை நினைக்கணும். நான்காவது வசனம்,
என்னை இழுத்து கொள்ளும், உமக்கு பின்னே ஓடி வருவோம்.
என்னை இழுத்து கொள்ளவும், ம்
ராஜா என்னை தமது அறைகளில் அழைத்து கொண்டு வந்தார்.
அவர் செய்தது என்ன? அவர் பாராட்டின நேசம் என்ன? என்னை இழுத்து தமது அறைக்குள்ளே கொண்டு வந்தார். நான் அவருடைய சமூகத்தை வந்து உட்காரவில்லை, அவர் என்னை இழுத்து கொண்டு வந்தார். எப்படி இழுத்தார்? காருண்யத்தால் இழுத்தார். மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிற்றால் இழுத்தார். நான் அவரால் இழுக்கப்பட்டவன் சொல்றவங்க சத்தமா ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. இழுத்தார். பாருங்க, உலக நேசத்துக்கும் நேசரி நேசத்துக்குள்ள வித்தியாசத்தை சூனேமித்தியாள் அழகாய் சொல்லுகிறாள். என்ன தெரியுமா? உலகம் என்ன செய்தது? ஆறாவது வசனம்.
நான் கருப்பாய் இருக்கிறேன் என்று பாராதேயுங்கள், வெயில் என்னை மேற்பட்டது, என் தாயின் பிள்ளைகள் என் மேல் கோபமாய் இருந்து என்னை திராட்சை தோட்டங்களுக்கு காவற்காரியாக வைத்தார்கள்.
ம் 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 காவல்கார காவல் காக்கிறவங்க உள்ள இருப்பாங்களா வெளியே இருப்பாங்களா?
வெளியே.
இவ சொல்ற உலகம், என் தாயின் பிள்ளைகள், உலக உறவுகள் என் குறையை பார்த்து என்ன தெரியுமா செய்தாங்க? உள்ள இருக்கிற என்ன இழுத்து வெளியே கொண்டு வச்சாங்க. ஆனா என் நேசர் என்னை இழுத்து தமது அறைக்கு உள்ளே கொண்டு வைத்தார். உலகம் என்னை தூக்கி போட்டது, நேசர் என்னை தூக்கி எடுத்தார். சொல்லுமா, தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டும் சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டும் என்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல. பிரியமானவர்களே, அவருடைய நேசத்தை நினைக்கணும். உலகம் நம்மை பாருங்க, நம்மிடத்தில் உள்ளதை எதிர்பார்த்து தான் உலகம் நேசிக்கும். அவர் மட்டும்தான் உள்ளத்தை பார்த்து நேசிக்கிறார். அவர் சொல்றா, உலகம் என்னை பிடிச்சி, என் தாயின் பிள்ளைகள், என் உறவுகள் என் குறைய பார்த்து, என் நிலைமையை பார்த்து, இவன் உள்ள இருக்க வேண்டியவ கிடையாது, வெளியே இருக்க வேண்டியவ. பிடிச்சு இழுத்து என்னை வெளியே வச்சாங்க. ஆனால் அவருடைய நேசம், அவர் என்ன தெரியுமா செய்தார்? என்னை இழுத்து உள்ளே கொண்டு வைத்தார். ருசித்தவர்கள் மாத்திர கரங்களை தட்டி அப்பாவுக்கு மகிமை. என்னை இழுத்து உள்ளே கொண்டு வைத்தார். அது மாத்திரமல்ல, இவள் தன் குறைய சொல்லுகிறாள். என்ன சொல்லுகிறாள்? நான் கருப்பா இருக்கிறேன், நான் கருப்பா இருக்கிறேன். ஆனா நேசர் இவளை குறித்து என்ன தெரியுமா சொல்லுகிறார்? நீ பூரண ரூபவதிப்பா, நீ பூரண ரூபவதி. குறையை சொல்லி நீ கூட உன்னை மட்டம் தட்டுவாய், ஆனால் உன்னை உருவாக்கினவர் ஒருபோது உன்னை மட்டம் தட்டுகிறவர் அல்ல, உன்னை நிந்திக்கிறவர் அல்ல. ஹல்லேலூயா.
ஆமென். இந்த வார்த்தையை சொல்லும் போது சொல்றேன், அவர் தானே நம்ம சிருஷ்டிகர், அவர் தானே உருவாக்கினா, அவர் உங்களை இப்படி பார்க்கணும்னு விரும்பி தானே இப்படி படைத்தா. எக்ஸ்ட்ரா அலங்காரம் என்னத்திற்கு? மேக்கப் போட்டு அவரை பயங்காட்டாதீங்க தயவு செய்து. ஆமென். நீ பூரண ரூபவதி. ஆமென், ஆமென். சிலருக்கு டவுட்டா இருக்கு, என்னதான் சொல்றாரோ. ஹல்லேலூயா. நேசத்தை நினைத்துக்கொள், நேசத்தை நினைத்துக்கொள். அவர் தானே சிருஷ்டித்தா. தா என் கருவை அவருடைய கண்கள் கண்டது, என் அவயவங்கள் ஒன்றாகிலும் உருவாகும் முன்னுமே அதையெல்லாம் அவருடைய புஸ்தகத்தில் எழுதி வச்சு. எனக்கு பாருங்க, ஒரு இன்ஜினியர் ஒரு வீட்டை கட்டும் போது கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்ட்ரக்சர் வச்சிருப்பார், வச்சிருப்பாரா இல்லையா? அதே போல அவர் அவர் வச்சிருக்கிறார். இன்ஜினியர் எதுல வச்சிருப்பான்? பேப்பர்ல வச்சிருப்பான். அவர் எதுல வச்சிருக்கிறார்? உள்ளங்கையில். என் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிற. இப்படி பார்த்து பார்த்து உன்னை உருவாக்கினதுமா அவரு. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு, நம் சிருஷ்டிகருக்கு மகிமையை செலுத்துங்க. பார்த்து பார்த்து உன்னை உருவாக்கினா உன்னை இப்படி பார்க்க விரும்புகிறா. உலகம் உன்னை பார்க்க விரும்பலன்னு கலங்காத. உலகம் உன்னை அற்பமா எண்ணினபடினால் உன்னை தூக்கி எறிந்தார்கள். அவர் உன்னை ஆலயமா எண்ணினபடினால் அவர் உன்னை தூக்கி எடுத்தார். தூக்கி எடுக்கப்பட்டவங்க மாத்திரம் உங்க வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.